Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மிக்சடாக நம்ம கொண்டு வருவோம் இல்லைங்களா, ஆஃபர் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ்லேருந்து கொண்டு வந்திருக்கோம். ஃப்ளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் நம்ம சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ்லாம் இன்னைக்கு ஃப்ளாட் ரேட்டில் கொடுக்க போகிறோம். ரேட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்கறது வந்து சுங்குடி காட்டன் சாரீங்க. ஸோ இது வந்து வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ல வரும். ஸோ இன்னைக்கு சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் ரேட்டுக்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ டூ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயாக கிடைக்கும். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பாக வருங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸும் மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணும்னு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ்ங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷனில் ஒரு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன். உங்களுக்கு நல்ல ஒரு மல்மல் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய சாரீ இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய சூப்பராக போன கலெக்ஷன்ஸுங்க. ஸோ எந்த சாரீ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இது பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே நம்ம சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஆஃபர்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க, வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இதே இந்த கலம்காரி டிசைன் பார்த்தீங்கன்னா பார்டர்லையுமே கலம்காரி டிசைன்ஸ் வரும். ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் பக்கம் ஆயிடுச்சுங்க ஆஃபர் வீடியோ போட்டு. ஸோ அதனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நாம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இது மூவ் ஆனால் தான் நம்ம அது கொண்டு வர முடியும். அதுக்காக நம்ம வந்து இன்னைக்கு எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட rate three double nine. Two saree எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு ஆஃபர் வீடியோவில் மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லா கலெக்ஷனும் சேர்ந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் இருக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். கீழே இருக்குது இல்லைங்களா, இந்த ஒயின் கலரில் உங்களுக்கு வந்துடும். க்ரீன் வித் ஒரு ஒயின் கலர். சூப்பரான மெட்டீரியல். இதெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு சூப்பரான ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. நம்ம Sai Texல குரூப்புமே இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்புமே. ஜாயின் பண்ணாதவங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் லிங்க் இருக்கும்.
நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் தேவைப்படுறாங்க. இந்த லோக்கலில், அதாவது கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு. ஆஃபீஸ் வேலைக்கு தாங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்டர் எடுக்கிறதுக்கு அட்மின் அட்மின்காக நம்ம வந்து ஆள் எடுத்துகிட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரஷ் பிரிண்ட்டு அந்த டிசைனில் வரோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு பியூர் காட்டனில் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ் செப்பரேட்டாக வரும். ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்ம இன்னைக்கு த்ரீ டபுள் நைன் ஆஃபர் கலெக்ஷனில் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Tex best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். எல்லாமே வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே பியூர் காட்டனில் இருக்கிற பிராண்டட் கலெக்ஷன். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் கூட இதெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம். வாங்கி இதுக்கு ஃபோட்டோலாம் சென்ட் பண்ணியிருக்காங்க. இதோ இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்னில் வந்திருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கின கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. மெட்டீரியல் பியூர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸு செப்பரேட்டாக வருது. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும் எல்லா கலெக்ஷனும். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குங்க. நீங்கள்லாம் வெளியில் எங்கேயுமே பார்க்க முடியாது இந்த கலெக்ஷன்லாம். ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வந்துடும். நல்ல ஒரு யூனிக்கான கலெக்ஷனுங்க. டீசெண்டாக இருக்கும் வியர் பண்ண.
ஆஃபீஸ்க்கு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் இதெல்லாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ இதுவுமே வந்து ஷிபோரி பேட்டர்னில் இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, பியூர் காட்டன் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இன்னைக்கு நம்ம மிக்சடாக தான் கொண்டு வந்திருக்கோங்க ஆஃபர் கலெக்ஷனில். நிறைய சாரீ இருக்கிறதுனால நான் டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க எந்த சாரீ வேணுன்றதை. சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பாருங்க இது. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ஆஃபர் வீடியோலாம் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே இருக்காதுங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு எயிட் சாரீ டென் சாரீ அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. எல்லாமே பிராண்டட் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு வந்து we colour shrink ஆகுறது, டேமேஜு இல்லை ஃபேட் ஆகுறது அந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் டேமேஜ் வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ எல்லா வீடியோலுமே நானும் சொல்கிறேன், ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி எடுக்கணுங்க. டேமேஜ் இருந்தாலும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துக்குவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி கலெக்ஷன் சூப்பரான சாரீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். இது வந்து ஷிபோரி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர் வச்சு வரும். ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ ஆஃபர் வீடியோவில் நீங்கள் டக்குன்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ், ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்லாம் இன்றைக்கி ஆஃபர் வீடியோவில் போட்டுக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிலதுலலாம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி சாரீ பார்த்தீங்கன்னா சிங்கிள்ஸில் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன். பியூர் காட்டனும் நம்ம வந்து இன்னைக்கு மிக்சடான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட rate three double nine. Single saree எடுக்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் வரும்.
டூ சாரிக்கு மேலே எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.